DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதம் இல்லாத நிலையை ஏற்படுத்த வேண்டும். பாதுகாப்பு படையினருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உத்தரவு. உயரமான பகுதிகளிலிருந்து ராணுவ வீரர்களை கையாளும் குறுகிய தூர ஏவுகணை சோதனை நடத்த இந்தியா ஆயத்தம். எதிரி நாட்டு விமானங்கள் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தும் திறன் பெற்றது. நாடாளுமன்றத்தில் தேச தலைவர்களின் சிலைகள் வளாகம் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் திறந்து வைத்தார். மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு மனதின் குரல் நிகழ்ச்சியில் வரும் 30ஆம் தேதி வானொலியில் கலந்துரையாடுகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. பொதுமக்கள் கருத்து தெரிவிக்க அழைப்பு. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுடன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சந்திப்பு. நீட் தேர்வில் முறைகேடு செய்தவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்படுவர். மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உறுதி. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் நம்பகத்தன்மை இல்லை. காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. சுதந்திர போராட்ட தியாகிகள் ஜாதி தலைவர்களாக சித்தரிக்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும். தமிழக ஆளுநர் RN Ravi வலியுறுத்தல். சமூக நீதிக்கு எதிரான நீட் தேர்வை ஆதரிப்பதை மத்திய அரசு கைவிட வேண்டும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அஇஅதிமுக புறக்கணித்தது ஏன்? எடப்பாடி பழனிசாமி மதுரையில் விளக்கம்.
செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதம் இல்லாத நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று பாதுகாப்பு படையினருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உத்தரவிட்டுள்ளார். காஷ்மீர் பாதுகாப்பு குறித்து தில்லியில் நார்த் பிளாக்கில் உள்ள உள்துறை அமைச்சகத்தின் அலுவலகத்தில் அமைச்சர் அமித்ஷா உயர்மட்ட ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், ஜம்மு காஷ்மீர் ஆளுநர் மனோஜ் சின்ஹா, ராணுவ தளபதி மனோஜ் பாண்டே, உளவுத்துறை இயக்குனர் தாபான் தேஹா, CRPF DG Agarwal உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் ஜம்மு காஷ்மீரில் நிலவும் தற்போதைய பாதுகாப்பு சூழ்நிலை உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து அமைச்சர் ஆலோசித்தார். மேலும் விரைவில் தொடங்கவுள்ள அமர்நாத் யாத்திரை ஏற்பாடுகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. வரும் 29ஆம் தேதி அமர்நாத் யாத்திரை தொடங்குகிறது. இந்த புனித யாத்திரை ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரை நடைபெறும் என்பதால் பக்தர்களின் பாதுகாப்பு, பயண வழி பாதுகாப்பு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்தும் உள்துறை அமைச்சர் ஆலோசித்ததாக தெரிகிறது. அண்மையில் காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்துவது குறித்தும் அமைச்சர் ஆலோசித்தார். அப்போது காஷ்மீரில் தீவிரவாதம் இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும், எந்த விதத்திலும் அதை அனுமதிக்க கூடாது என்றார். ஜூன் 9ஆம் தேதி நடைபெற்ற சில தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை பற்றி கூட்டத்தில் சுட்டிக்காட்டிய அமைச்சர், இதுபோன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்காத வண்ணம் பாதுகாப்பு படையினர் விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். உயரமான பகுதிகளில் இருந்து ராணுவ வீரர்களை கையாளும் குறுகிய தூர ஏவுகணை சோதனையை இந்தியா வெற்றிகரமாக மேற்கொள்ள உள்ளது. இந்த ஏவுகணை மூலம் எதிரி நாட்டு விமானங்கள், ட்ரோன்களை துல்லியமாக சுட்டு வீழ்த்த முடியும். ஏவுகணை தயாரிப்பில் இந்தியா ஏற்கனவே முத்திரை பதித்துள்ளது. அக்னி, பிரம்மோஸ் உள்ளிட்ட உயர்தர ஏவுகணைகளை இந்தியா வெற்றிகரமாக பரிசோதித்து ராணுவ பயன்பாட்டில் இணைத்துள்ளது. இந்நிலையில் இந்திய ராணுவ பயிற்சி மேம்பாட்டுக் கழகம் குறுகிய தூர விமான எதிர்ப்பு ஏவுகணைகளை தயாரித்து வருகிறது. ஒவ்வொரு கட்டமாக இந்த ஏவுகணை பரிசோதிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மிக உயர்ந்த மலைப்பகுதிகளான லடாக், சிக்கிம் மலைப்பகுதிகளில் ராணுவ வீரர்கள் தோளில் சுமந்தபடி ஏவுகணையை பரிசோதிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விரைவில் இந்த சோதனையை நடத்தி முடித்து இந்திய ராணுவத்திலும் விமானப்படையிலும் இந்த ஏவுகணையை சேர்க்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த வகை ஏவுகணைகளை தயாரிக்க மத்திய அரசு 6800 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பிரேர்ணா ஸ்தல் எனப்படும் தேச தலைவர்கள் சிலைகள் வளாகத்தை குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் இன்று திறந்து வைத்தார். மறைந்த இந்திய தலைவர்கள், சுதந்திர போராட்ட வீரர்களின் சிலைகள் நாடாளுமன்ற மன்ற வளாகத்தில் பிரேர்ணா ஸ்தல் எனும் பகுதியில் ஒரே இடத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் தலைவர்களின் வரலாறுகள், செய்திகளை மொபைல் போனில் இருந்து QR code scan செய்து தெரிந்து கொள்ளும் வகையிலான தொழில்நுட்பமும் இதில் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் தலைவர்களின் வரலாறு முழுவதையும் பார்வையாளர்கள் தெரிந்து கொள்ள முடியும்.
தலைவர்களின் சிலைகளை சுற்றி தோட்டங்கள், புல்வெளிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் மறைந்த தலைவர்களுக்கு ஒரே இடத்தில் அஞ்சலி செலுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வளாகத்தை திறந்து வைத்து பேசிய குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர், தன்னுடைய வாழ்க்கையில் தலைவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் இப்படி ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்க வாய்ப்பு கிடைத்திருப்பது பெரும் பாக்கியம் என்றார். ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்த வளாகத்திற்கு வந்து தேச தலைவர்களின் சிலைகளை பார்வையிட்டு அவர்களின் வரலாற்றை அறிந்து தேசபக்தி உணர்வையும் உத்வேகத்தையும் பெற முடியும் என்றார். தொடர்ந்து வளாகத்தில் உள்ள பெயர் பலகையையும் அவர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா, மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஸ் நாராயண் சிங், மத்திய அமைச்சர்கள் அஸ்வினி வைஷ்ணவ், கிரண் ரிஜிஜு, அர்ஜுன் ராம் மெஹ்வால் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள பலன்களை அளிக்கும் யோகாவை அனைவரும் தொடர்ச்சியாக செய்து பயன்பெறுமாறு நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். வரும் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட யோகா பயிற்சி அத்தியாயத்தை பிரதமர் நரேந்திர மோடி தமது சமூக வலைதள பதிவில் வெளியிட்டு வருகிறார். இதன் தொடர்ச்சியாக இன்று 11வது அத்தியாயத்தை அவர் வெளியிட்டுள்ளார். அதில் உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள பாதகாசனம் உறுதுணையாக இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
Staying in this posture for 10 to 30 seconds, take a deep breath in, come up slowly to a standing position. Take care that your arms and head come up at the same time. While doing this, both your hands should be stretched up above your head. While exhaling slowly, bring both your hands down and relax. Practicing this asana regularly improves your digestive process and also gives relief from constipation.
Narendra Modi மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற பின்னர் நாட்டு மக்களிடையே வானொலி மூலம் உரையாற்றும் மனதின் குரல் நிகழ்ச்சி வரும் 30ஆம் தேதி ஒலிபரப்பாக உள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கும் 111வது மனதின் குரல் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலி வாயிலாக ஒலிபரப்பாகி வருகிறது. மீண்டும் பிரதமராக பொறுப்பேற்ற பின்னர் நரேந்திர மோடி பங்கேற்கும் முதலாவது மனதின் குரல் நிகழ்ச்சி இதுவாகும். இந்த நிகழ்ச்சிக்கான கருத்துகள் மற்றும் யோசனைகளை வரும் 28ஆம் தேதிக்குள் 1800117800 என்ற கட்டணமில்லா தொலைபேசி வழியாக பொதுமக்கள் தெரிவிக்கலாம். மேலும் நரேந்திர மோடி செயலி வழியாகவும் அல்லது மைகவ் என்ற இணையதளம் வழியாகவும் மனதின் குரல் நிகழ்ச்சிக்கு மக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மனதின் குரல் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியின் அனைத்து பிரிவுகளிலும் DOORDARSHAN அலைவரிசையிலும் ஒளிபரப்பு செய்யப்பட உள்ளது. அகில இந்திய வானொலி, DD news, பிரதமர் அலுவலகம், தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் ஆகியவற்றின் யூடியூப் சேனல்களிலும் மனதின் குரல் நிகழ்ச்சி நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படுகிறது.
இந்தி மொழியில் நேரடியாக ஒளிபரப்பப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சி பிராந்திய மொழிகளிலும் உடனடியாக ஒளிபரப்பு செய்யப்பட உள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை இன்று மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். மத்தியில் மூன்றாவது முறையாக மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பொறுப்பேற்றுள்ளது. இந்த முறையும் நிதியமைச்சராக நிர்மலா சீதாராமன் பொறுப்பேற்றுள்ளார். அவர் இன்று குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு சென்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். அப்போது நிதித்துறை இணையமைச்சர் ஹர்ஷ் மல்கோத்ராவும் உடனிருந்தார். நீட் தேர்வில் முறைகேடு செய்தவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள் என்று, சட்டத்தின் பிடியிலிருந்து அவர்கள் தப்ப முடியாது என்றும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உறுதிபட தெரிவித்துள்ளார். சம்பல்பூரில் இது தொடர்பாக இன்று விளக்கமளித்த அமைச்சர், சில இடங்களில் நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக புகார் வந்துள்ளதாக கூறினார். அதே நேரத்தில் மாணவர்கள் நலனை அரசு ஒருபோதும் புறக்கணிக்காது என்று கூறிய அவர், கருணை மதிப்பெண் வழங்கப்பட்ட விவகாரத்தில் 1563 மாணவர்கள் மீண்டும் நீட் தேர்வு எழுத வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளதாக கூறினார். உச்சநீதிமன்ற ஆலோசனையின் பேரில் சில மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் பிரதான் குறிப்பிட்டார். அதே நேரத்தில் நீட் தேர்வு முறைகேடு செய்த குற்றவாளிகள் எந்த நேரத்திலும் தப்பிக்க முடியாது என்று கூறிய அவர், அரசு தொடர் நடவடிக்கைகளை எடுக்கும் என்றார். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP நட்டாவை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். பாஜக தலைவராக உள்ள JP Nadda தற்போதைய மத்திய அமைச்சரவையில் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சராக உள்ளார். அவரை மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்து தெரிவித்ததாகவும் அவருடைய தலைமையின் கீழ் அவரது துறையும் தேசமும் வளர்ச்சி பெறும் என்றும் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் இன்று வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் கூறியுள்ளார். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் மற்றும் நமது தேர்தல் நடைமுறையில் வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய நம்பகத்தன்மை இல்லை என காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் சமூக வலைதள பதிவில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை ஹேக் செய்ய முடியும் என்று எக்ஸ் நிறுவன உரிமையாளர் எலான் மஸ்க் கூறியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். நமது தேர்தல் நடைமுறையில் உள்ள வெளிப்படைத்தன்மை குறித்து கடுமையான கவலைகள் எழுப்பப்படுகின்றன என்றும், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் ஒரு கருப்பு பெட்டி என்றும் ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ளார். இந்த எந்திரங்களை ஆராய யாரையும் அனுமதிக்கப்படுவதில்லை என்றும், இதனால் ஜனநாயகம் என்பது ஒரு ஏமாற்று நடவடிக்கையாக மாறி மோசடிக்கு ஆளாகிறது என்றும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார்.
ஹரியானா மாநிலம் ஜாஜர் எனுமிடத்தில் தனியார் மருத்துவமனையில் இன்று பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. 2 தீயணைப்பு வண்டிகள் நிகழ்விடத்திற்கு வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். மருத்துவமனையில் பொருட்கள் வைப்பு அறையில் தீ விபத்து ஏற்பட்டு அது மெல்ல பரவியதாகவும் உடனடியாக தீயை கட்டுப்படுத்தியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டதாகவும் தீயணைப்பு துறையினர் தெரிவித்தனர். சிக்கிம் மாநிலம் மாங்கான் மாவட்டத்தில் நிலச்சரிவு மற்றும் மழையால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளுக்கு மத்தியில் சுற்றுலா பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக உள்ளதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. அங்கு தவித்து வந்த 2000 உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் 15 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளில் 1200 பேர் இதுவரை மீட்கப்பட்டிருப்பதாக மாவட்ட ஆட்சியர் ஹேம்குமார் சேத்தி தெரிவித்துள்ளார். எஞ்சிய சுற்றுலா பயணிகள் அனைவரும் பத்திரமாக இருப்பதாகவும் விரைவில் அவர்களும் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்றும் ஆட்சியர் தெரிவித்தார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தினமும் காலை 6 மணிக்கு ஆலய தரிசனம்.
செய்திகள் தொடர்கின்றன. சுதந்திர போராட்ட தியாகிகள் ஜாதி தலைவர்களாக சித்தரிக்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்று தமிழக ஆளுநர் RN Ravi வலியுறுத்தியுள்ளார். ஆளுநர் மாளிகையில் இன்று நடைபெற்ற ஜம்முத்தீவு பிரகடன நினைவு தின நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், இந்தியாவில் சுதந்திரத்திற்காக ஏராளமான தியாகிகள் ரத்தம் சிந்தியுள்ளதாகவும் அவர்களில் பலர் அறியப்படாதவர்களாக உள்ளனர் என்றும் குறிப்பிட்டார். இத்தகைய அறியப்படாத தமிழக சுதந்திர போராட்ட தியாகிகளை வெளிக்கொண்டு வரும் முயற்சியை தாம் மேற்கொண்டதாகவும் அதன் பலனாக பல்வேறு புதிய சுதந்திர போராட்ட வீரர்களின் விவர குறிப்புகள் கிடைத்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். தியாகிகளால் தான் இன்று நாம் சுதந்திரத்தை அனுபவிக்கிறோம் என்று கூறிய ஆளுநர் அவர்களின் தியாகத்தை மதிக்க வேண்டும் என்றார். இன்றைய காலகட்டத்தில் சுதந்திர போராட்ட தியாகிகள் ஜாதிய தலைவர்களாக சித்தரிக்கப்படுவது அதிகரித்து வருவதாகவும் இது வேதனை அளிக்கிறது என்றும் கூறிய ஆளுநர் RN Ravi இத்தகைய போக்கு மாற வேண்டும் என்றார். சுதந்திர போராட்ட தியாகிகளின் வரலாற்றை இன்றைய இளம் தலைமுறையினர் கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் ஆளுநர் கேட்டுக்கொண்டார்.
By Senthil Kumar in his book, when I was going through that, it says that after Panchalan Kurichi was, Kattabomman was defeated, he was hanged. They raised this on the ground, the whole palace on the ground, fort. Whole town was razed to the ground. Not only the town was razed to the ground, it was plowed. It was plowed and salt was spread all around. Nothing should grow on that. They have tried to destroy the history of this place. The contributions of our forefathers, the sacrifices of our forefathers, to erase them out of our memory so that we don't remember.
சமூக நீதிக்கு எதிரான நீட் தேர்வை ஆதரிப்பதை மத்திய அரசு கைவிட வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நீட் தேர்வு தொடர்பாக நடந்து வரும் சர்ச்சைகள் அதன் அடிப்படையில் சமத்துவமின்மையை எடுத்து காட்டுகின்றன என்றும், சமுதாயத்தில் பல ஆயிரம் ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்டு வரும் ஒடுக்கப்பட்டோரின் முன்னேற்றத்திற்கு அதிக வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மாறாக அத்தகைய மாணவர்களின் வாய்ப்பை நீட் தடுக்கிறது என்றும், ஆனால் தேசிய தேர்வு முகமைக்கு மத்திய கல்வி அமைச்சர் ஆதரவாக பேசியுள்ள போதிலும் சமீபத்திய நிகழ்வுகள் வித்தியாசமான கருத்தை எடுத்துரைக்கின்றன என்றும் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். பல கோடி ரூபாய் மதிப்பிலான காசோலைகள் மற்றும் 8 வெற்று காசோலைகளுக்காக OMR தாள்களை கண்காணிப்பாளர்கள் சேதப்படுத்தியதாக குஜராத் காவல்துறை FIR பதிவு செய்துள்ளது என்றும், ஒரு பள்ளி முதல்வர், ஒரு இயற்பியல் ஆசிரியர் மற்றும் பல நீட் பயிற்சி மையங்கள் சம்பந்தப்பட்ட இந்த சதி முறையான மாற்றத்திற்கான அவசர தேவையை அடிக்கோடிட்டு காட்டுகிறது என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். பாஜகவின் மேலிட உத்தரவை அடுத்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அஇஅதிமுக புறக்கணித்துள்ளதாக முன்னாள் மத்திய அமைச்சரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான ப. சிதம்பரம் விமர்சனம் செய்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக வேட்பாளரின் வெற்றியை இந்தியா கூட்டணி உறுதி செய்ய வேண்டியது அவசியம் என்றார். பாஜக மேலிடத்திலிருந்து வந்த உத்தரவை நிறைவேற்றுவதற்காகவே அதிமுக தேர்தலை புறக்கணித்திருப்பதாகவும் சிதம்பரம் குற்றம் சாட்டினார். அதிமுகவும் பாஜகவும் தங்களுடைய பினாமியான பாமக மூலம் தேர்தலை எதிர்கொள்வதாகவும் கூறியுள்ளார். முன்னதாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அதிமுக நேற்று அறிவித்தது. சென்னையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டது. திமுக உறுப்பினர் புகழேந்தி காலமானதால் விக்கிரவாண்டி தொகுதியில் ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று தொடங்கியது. ஆளும் திமுக, பாமக, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகளின் சார்பில் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர்.
வரும் சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக வெற்றி பெறும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியிருப்பது நடக்காது என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி கூறியுள்ளார். மதுரையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடாளுமன்ற தேர்தலை போன்று இனிவரும் சட்டமன்ற தேர்தல் இருக்காது என்றார். எனவே திமுகவின் 200 தொகுதி வெற்றி கனவு நிறைவேற சாத்தியமில்லை என்றும் குறிப்பிட்டார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அஇஅதிமுக புறக்கணித்தது பற்றி விளக்கமளித்த எடப்பாடி பழனிசாமி, இடைத்தேர்தலில் திமுக ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தும் என்பதாலும் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் தேர்தல் நடைபெறாது என்பதாலும் இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக கூறினார். கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அஇஅதிமுக புறக்கணிப்பதை முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் விமர்சனம் செய்ததற்கு தனது கண்டனத்தை தெரிவித்தார். நாகப்பட்டினம் அரசு தலைமை மருத்துவமனையை மூடும் முயற்சியை கைவிட வேண்டும் என்று தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாகப்பட்டினம் அரசு தலைமை மருத்துவமனை 100 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வருகிறது என்றும் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் அதன் மூலம் பயனடைந்து வருகின்றனர் என்றும் கூறியுள்ளார். இந்த மருத்துவமனையை ஒரத்தூர் மருத்துவக் கல்லூரிக்கு மாற்ற தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் அதனை எதிர்த்து பாஜக போராட்டம் நடத்தியதையும் சுட்டிக்காட்டிய அண்ணாமலை, தற்போது நாகை அரசு தலைமை மருத்துவமனை செயல்பட்டு வந்த அவசர சிகிச்சை பிரிவு உள்ளிட்ட அனைத்து பிரிவுகளும் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு மாற்றப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டினார். இதனால் அப்பகுதி மக்கள் மருத்துவ சிகிச்சை பெறுவதில் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளார்கள் என்றும் கூறியுள்ளார். ஏற்கனவே தஞ்சை, திருச்சி, சேலம் மாவட்டங்களில் மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கிய போது ஏற்கனவே இருந்த கட்டமைப்பு மாற்றப்படவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது தலைமை மருத்துவமனையை திமுக அரசு அவசர கதியில் மூடுவதன் நோக்கம் என்ன என்றும் அண்ணாமலை கேள்வி எழுப்பினார். மேலும் அந்த மருத்துவமனை தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். சென்னை திருப்பதி இடையே தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் மூலம் தினமும் 400 பேர் சுற்றுலா அழைத்துச் செல்லப்படுவதாக மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், திருப்பதி தேவஸ்தானத்துடன் இணைந்து தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதாக கூறியுள்ளார். இந்த சுற்றுலாவில் விரைவு தரிசன அனுமதி சீட்டின் மூலம் சுற்றுலா பயணிகள் திருப்பதியில் தரிசனம் செய்யலாம் என்றும் நபர் ஒருவருக்கு திருப்பதி லட்டு ஒன்றும் வழங்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மதிய உணவுக்கு பின் திருச்சானூர் சென்று பத்மாவதி அம்மனை தரிசனம் செய்த பிறகு இரவு உணவு வழங்கப்பட்டு மீண்டும் சென்னைக்கு பயணிகள் அழைத்து வரப்படுவர் என்றும் அவர் கூறினார். இந்த சுற்றுலா திட்டத்தில் தினமும் 400 பேர் பங்கேற்க முடியும் என்றும் பயண திட்டத்திற்கு தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் www.ttdconline.com இணையதளத்தையோ அல்லது 1800 4253 1111 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணிலும் தொடர்பு கொண்டு விவரம் அறியலாம் என்றும் அமைச்சர் ராமச்சந்திரன் குறிப்பிட்டுள்ளார்.
சர்வதேச யோகா தினம் ஜூன் 21ஆம் தேதி கொண்டாடப்படுவதையொட்டி சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் 400க்கும் மேற்பட்டோர் சூரிய நமஸ்காரம் யோகாசனம் மேற்கொண்டனர். சர்வதேச யோகா தினம் ஜூன் 21ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் சேரா யோகாத்தான் 2024 என்ற நிகழ்வில் 8 வயது முதல் வயதானவர்கள் வரை கலந்து கொண்ட சூரிய நமஸ்கார் யோகா போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்வில் 400க்கும் மேற்பட்டோர் ஒரே நேரத்தில் சூரிய நமஸ்கார் யோகாசனம் மேற்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில குழு பொறுப்பாளரும் இந்திய யோகா சங்க செயலாளருமான இளங்கோவன் மற்றும் திருமூலர் யோகா மற்றும் இயற்கை உணவு அறக்கட்டளை யோகி கிருஷ்ணன் உள்ளிட்ட பல நபர்கள் கலந்து கொண்டனர். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். ஜம்மு காஷ்மீரின் ராம்பன் மாவட்டத்தில் உள்ள சங்கல்தான் மற்றும் ரியாசி மலைப்பகுதிகள் இடையே கட்டப்பட்டுள்ள உலகின் மிக உயரமான செனாப் ரயில் பாலத்தில் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து பேசிய கொங்கன் ரயில்வே பொறியாளர் தீபக் குமார், சோதனை ஓட்டத்திற்கு பயன்படுத்தப்பட்ட ரயில் டவர் ரேசாய் ரயில் நிலையத்தை வெற்றிகரமாக அடைந்ததாக கூறினார். இந்த திட்டம் வெற்றி பெற்றது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தொழிலாளர்கள் மற்றும் ரயில்வே பொறியாளர்களின் நீண்டகால கடும் உழைப்புக்கு கிடைத்த வெற்றியால் பெருமைப்படுவதாகவும் தெரிவித்தார். விரைவில் இந்த ரயில் பாலம் வழியே சேவைகள் தொடங்கும் என்றும் கூறினார். பழனி வனப்பகுதியில் யானை தந்தத்தை கடத்திய நபர்கள் கைது செய்யப்பட்டனர். பழனி அடுத்த பண்ணைக்காடு பகுதியைச் சேர்ந்த ராமு தேன் சேகரிப்பதற்காக அடர்ந்த வனப்பகுதிக்குள் சென்றபோது இறந்த யானை ஒன்றின் தந்தத்தை எடுத்து வந்து வீட்டில் வைத்துள்ளார். மேலும் அதை விற்க சோமசுந்தரம் என்பவரை அவர் நாடியுள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த வனத்துறையினர் பேரம் பேசுவது போல் நடித்து ராமுவை யானை தந்தத்துடன் வரவழைத்து கைது செய்தனர். அவருக்கு உதவிய கணேசன், சோமசுந்தரம் கைது செய்யப்பட்டனர். மேலும் அவர்களிடமிருந்து இருசக்கர வாகனங்கள் மற்றும் செல்போன்களை பறிமுதல் செய்த வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுரை போடிநாயக்கனூர் அகல ரயில் பாதை வழித்தடத்தில் விரைவு ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. இந்த வழித்தடத்தில் மின்சார ரயில் என்ஜின் அதிவேகத்தில் இயங்கும் வகையில் பணிகள் நடந்து வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக அதிவிரைவு ரயில் என்ஜின் சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டது. வினாடிக்கு 121 கிலோமீட்டர் வேகத்தில் மதுரையில் இருந்து இயக்கப்பட்ட ரயில் என்ஜின் 1 மணி நேரம் 5 நிமிடத்தில் போடி வந்தடைந்தது. தானியங்கி தொழில்நுட்ப அமைப்புகள் கொண்ட 3 பெட்டிகளுடன் கூடிய ரயில் வெற்றிகரமாக இயக்கி சோதிக்கப்பட்டது. முன்னதாக இந்த வழித்தடங்களில் உள்ள பொதுமக்களுக்கு தெற்கு ரயில்வே சார்பில் எச்சரிக்கை விடப்பட்டது. எனினும் போடி மதுரை இடையே நடைபெற்ற சோதனை ஓட்டத்தின் போது ரயிலில் சிக்கி மூதாட்டி ஒருவர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மதுரை கோச்சடை சாலையில் உள்ள மரக்கதவு தயாரிப்பு தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் பொருட்கள் எரிந்து சேதமடைந்தன. ஞாயிற்றுக்கிழமை என்பதால் தொழிலாளர்கள் யாரும் அங்கு இல்லை. இந்த நிலையில் தொழிற்சாலையில் இருந்து வந்த புகை குறித்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தண்ணீர் வாகனங்களுடன் வந்த தீயணைப்பு படையினர் நீண்ட போராட்டத்திற்கு பின்னர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் அந்த தொழிற்சாலையில் இருந்த 2 கோடி ரூபாய் மதிப்பிலான மரக்கதவுகள் உட்பட பொருட்கள் கருகின. அந்த பகுதி முழுவதும் புகை மூட்டமாக காட்சியளித்தது. போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது தெரியவந்துள்ளது. பக்ரீத் பண்டிகை நாளை வெகு விமரிசையாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு பல்வேறு கட்சித் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
பக்ரீத் பண்டிகை நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இறை நம்பிக்கை உள்ளவர்கள் எந்த தியாகத்திற்கும் தயங்க மாட்டார்கள் என்ற தத்துவத்தை பறைசாற்றும் திருநாளாம் பக்ரீத் திருநாளை கொண்டாடும் அனைவருக்கும் தியாக திருநாள் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், இறை நம்பிக்கை உள்ளவர்கள் எத்தகைய தியாகத்தையும் செய்ய துணிந்தவர்கள் என்கிற தத்துவத்தை இந்த உலகிற்கு எடுத்துக்காட்டும் வகையில் இறை கட்டளையை ஏற்று தன் தனையனையே இறைவனுக்கு அர்ப்பணிக்க துணிந்த இறை தூதர் இப்ராஹிம் அவர்களின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் பக்ரீத் பண்டிகையினை கொண்டாடும் இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த பக்ரீத் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், தியாக பெருவாழ்வு கோட்பாட்டின் அடிப்படையில் செயல்பட்டு வருகிற இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு எனது நெஞ்சார்ந்த பக்ரீத் வாழ்த்துக்களை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். எல்லோரும் நல்லோராய் வாழ்ந்திடவும், அனைவரும் மனிதநேயத்துடன் சிறந்திடவும், ஒருவருக்கொருவர் உதவிடும் பண்பாடு எங்கெங்கும் ஓங்கிடவும் இந்நாளில் வாழ்த்துவோம். எங்கும் தங்குக இன்பமும் நல்லிணக்கமும் என இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் பேராசிரியர் KM Kader Moideen வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமாக தலைவர் GK Vasan வெளியிட்டுள்ள செய்தியில், பக்ரீத் பண்டிகையானது இரக்கம், சகோதரத்துவம், நல்லிணக்கம் மற்றும் தியாக உணர்வு ஆகிய முக்கிய அம்சங்களை உணர்த்துவதால் அதனை அனைவரும் கடைபிடிப்போம் என்று தெரிவித்துள்ளார்.
இறைவனுக்கு இணை ஏதுமில்லை என கூறி இறைவனின் விருப்பத்தையே தன் விருப்பமாக கொண்டு வாழ்ந்த இறை தூதர் இப்ராஹிம் அவர்களின் தன்னலமற்ற தியாக வாழ்க்கையின் மேன்மையை போற்றுவதே இந்த பக்ரீத் திருநாளின் நோக்கமாகும் என டிடிவி தினகரன் தனது வாழ்த்து செய்தியில் கூறியுள்ளார். இறை தூதர் காட்டிய வழியில் மத நல்லிணக்கமும் மனிதநேயமும் தழைத்தோங்கி நாட்டை வளர்ச்சி பாதையில் அழைத்துச் செல்ல அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என இந்திய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் பாரிவேந்தர் கூறியுள்ளார். சகோதரத்துவம், இரக்கம், ஒற்றுமையுணர்வு தழைத்தோங்க உறுதி எடுப்போமாக என மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் பேராசிரியர் MH Jawahirullah தனது தியாக திருநாள் வாழ்த்துச் செய்தியில் கூறியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.